ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவன்ஷடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது புரட்டாசி ஒன்பதாம் தேதி மத்யாஷ்டமி அன்னைக்கு மஹாளயபக்ஷ தர்ப்பணம் பண்ணுறவளுக்கு அடியேன் நிதானமாக சங்கல்பம் சேவிக்கிறேன். எல்லாரும் இதை கிரமமாக அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். கார்த்தால எழுந்து தீர்த்தம் ஆடிட்டு கிரகஸ்தாலெலாம் பஞ்சகச்சை உடுத்திண்டு பன்னெண்டு திருமணம் தடிச்சுண்டு அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தர்ப்பணம் பண்ணணும். அதாவது சந்தியாந்தனத்தை முடிச்சுட்டு தான் தர்ப்பணம் பண்ணணும். அப்போ தான் அதுக்கு பலன் உண்டுன்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் சந்தியாவந்தனத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தர்ப்பணம் ஆரம்பிங்க. அதனுடைய சங்கல்பம் அடியை நிதானமாக சேவிக்கிறேன். எல்லாரும் கிரமமாக அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். ரெண்டு தடவை ஆச்சம் பண்ணுவாங்க. மூணு புல் ஆசனம் போட்டுக்குங்கோ. மூணு புல் பவித்திரம் போட்டுண்டு மூணு புல் இடுக்கு புல் போட்டுண்டு பிராணாயாமம் பண்ணுங்க. மடச்சிஷ்யெல்லாம் கை கூப்பிண்டு எஸ்யா பவத் பக்த ஜன ஆர்த்திகந்துகு பித்ருத்வம் அங்கேஷு அவிச்சாரிய தூர்ணம் ஸ்தம்பேவதாரஹ தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. இப்போ எல்லாருமே சொல்லலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வேங்கட நாதார்யஹ கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. குருப்யஹ தத் குருப்யश्च நமோ வாகம் அதீமகே விரணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம் பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்யத்பிரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாக பரசதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. இப்போ பூணில் பிராச்சீனா விதி போட்டுங்கோ. போட்டு தொட மேலே கை வச்சுட்டு சங்கல்பம். ஹரிகோவிந்தது ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே சகாப்தே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின்னே வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் मध्ये क्रोधी नाम संवत्सरे दक्षिणायणे वर्षऋतौ कन्यामासे कृष्णपक्षे अष्टम्यां पुण्यतिथौ सौम्यवासर युक्तायाम् आर्द्रा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकर्ण शुभयोग शुभकर्ण एवं गुण विशेषण विशिष्टायाम् अस्याम् அஷ்டம்யாம் புண்ணியதிதௌ. பூணில் உபவீதி போட்டு க்ஷேத்திர பெருமாள்லாம் தியானம் பண்ணிக்கோ, கை குப்பிக்குங்கோ. ஸ்ரீரங்கக்ஷேத்ரே பிரணவாகார விமானச்சாயாயாம் ரங்கநாயிகா சமேத ரங்கநாத சுவாமி சந்நிதௌ ஆதிவராகக்ஷேத்ரே ஆனந்த நிலைய விமான சாயாயாம் அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி சந்நிதௌ சத்யவிரதக்ஷேத்ரே புண்ணியகோட்டி விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ பெருந்தேவி நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமி சந்நிதௌ கடிகாச்சலக்ஷேத்ரே அமிர்தவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ யோக நிருசிம்ம சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ வீக்ஷாரண்யக்ஷேத்ரே விஜயகோட்டி விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ கனகவல்லி வசுமதி நாயிகா சமேத ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி சந்நிதௌ பிருந்தாரண்யக்ஷேத்ரே சேஷகிரி விமானச்சாயாயாம் ஸ்ரீ ருக்மிணி நாயிகா சமேத ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ அர்த்தசேது க்ஷேத்ரே ஆனந்தகோட்டி விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ நிலமங்கை நாயிகா சமேத ஸ்ரீ ஸ்தலசயன சுவாமி சந்நிதௌ அகீந்திரபுரக்ஷேத்ரே சுத்தசத்வ விமான சாயாயாம் தரங்க முகநந்தினி ஹேமாப்ஜ நாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ பாஸ்கரக்ஷேத்ரே வைதீக விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ கோமளவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ அபர்யாப்த அமிர்த சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ மார்கண்டேய க்ஷேத்ரே சுத்தானந்த விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ பூமிதேவி நாயிகா சமேத ஸ்ரீ லவணவர்ஜித வெங்கடேஸ்வர சுவாமி சந்நிதௌ அயோத்திய க்ஷேத்ரே சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி சந்நிதௌ. அவ அவ பூர்வீகம் சொந்த ஊர் எதுவோ அந்த தாயோரோட பெருமாளை சேர்த்து பிரார்த்தனை பண்ணிட்டு பிரார்த்தயித்வா அப்படின்னு சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு பூனையில் திருப்பி பிராச்சீனாவதி போட்டுக்கோங்க. போட்டு தொடமேல கழிச்சுட்டு ஸ்ரீ பகவதி ஆக்ஞயா ஸ்ரீமன்னே நாராயண பிரீத்தியர்த்தம் ஸ்ரீ பகவத் பிரீத்தியர்த்தம் தென்கல சம்பிரதாயமாக இருந்த ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம், ஸ்மார்த்தாளாக இருந்த ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு உங்கள் கோத்திரம் சொல்லிக்கோங்க.
கோத்ராணாம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா அவ மூணு பேர் சொல்லிக்கங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் மம பிதுஹு பிதாமக பிரபிதாமகானாம். அடுத்தது அம்மா பாட்டி கொள்ளுப்பாட்டி அவ மூணு பேர் சொல்லிக்கோங்க. மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீனாம். அதுக்கடுத்தது அம்மாவோட அப்பா அவ கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்ராணாம் அம்மாவோட அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா அவ மூணு பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மதே மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம். அடுத்து அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு பாட்டி அவ மூணு பேர் சொல்லிங்க. மம மாதாமகி மாது பிதாமகி மாது பிரபிதாமகீனாம் வர்க்கத்ரிய பித்ரூணாம் காருண்ய பித்ரூணாம் ச அக்ஷய திருப்தியர்த்தம் மகாளய பக்ஷே சகிருத் மகாளய ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கு புல்ல தெற்கு பக்கம் விட்டுருங்கோ. தெற்கு பக்கம் விட்டு பூனலை உபவீதி போட்டுங்கோ. போட்டு கை கூப்பிட்டு பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரேயப்பதிः ஸ்வசேஷ பூதமிதம் வர்க்கத்ரய பித்ரூணாம் காருண்ய பித்ரூணாம் ச அக்ஷய திருப்தியர்த்தம் மகாளயபக்ஷே சகிருத் மகாளய ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு சாத்விகா பண்ணிட்டு பூணில் திருப்பி பிராச்சீனாவிதி போட்டு தர்ப்பணம் ஆரம்பிக்கும். அடியேன்.